இந்த அருமையான கருத்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரும் மதிக்கக்கூடிய முனைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா InigoIrudayaraj அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் மண்டலத்துடைய பேராயர் ஐயா ஜெவசிங் பிரின்ஸ் பிரபாகரன் அவர்களே, சிஎஸ்ஐ திருச்சபையினுடைய சினாடின் பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் நண்பர் பெர்னாண்டஸ் ரத்னராஜ் அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, கூடியிருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் கூட்டம் துவக்கும் போது பெருமையாக கூறப்பட்ட ஒரு விஷயம், கூட்டத்தின் தலைவர் என்னை பார்த்து அந்த நேரத்தில் ஒரு சிரிப்பு சிரித்தார். எங்களுடைய இயக்கத்தில் யார் மேலும் வழக்கு போடப்படவில்லை என்பதை கூறினார், பெருமையாக கூறினார். நீங்க கை தட்டுறீங்க. இந்த அரங்கத்திற்கு, இந்த இந்த கிரவுண்டுக்கு ஐந்தரை ஆண்டிற்கு பிறகு நான் வருகிறேன். என்னுடன் இதே இடத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரே எஃப்ஐஆர்ல குற்றவாளியாக கருதப்பட்டவர் முன்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஃபாதர் பால் பிரிட்டோ அவர்கள் மேடையில் பேசி இருக்கார் நினைக்கிறேன், அட்வொகேட் ராஜன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். நாங்கள் மூவரும் இன்னும் ஒரு நாற்பது பேருடன் இங்கே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறோம். எங்கள் அனைவருடைய குரலும் பலமாக இருக்கிறது என்றால் வழக்குகளை என்று நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோமோ, இயக்கத்தை தைரியமாக நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோமோ, காவல்துறையை பார்த்து பயப்படாமல் இருக்க தயாராக இருக்கிறோமோ, இயக்கம் வளரும் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அந்த வழக்கு தொடரப்படவில்லை. அந்த வழக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஞாபகம் இருக்கும். சென்ற பட்ஜெட்ல பேராசிரியர் ஜவஹர்லா பேசும்போது சட்டசபையில் அந்த வழக்கு சம்பந்தமாக பேசினார்கள். வேகமாக எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்திலிருந்து எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து, ஐயா அது என்னங்க உங்க மேல போட்டிருக்க கேஸு, சட்டசபையில் பேசினார் என்று வந்தார்கள். பத்திரமா போய் சேருங்க எஸ் எஸ் காலனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நீங்க கேஸ் போட்ட அடுத்த நாளே எஃப்ஐஆரே நாங்கள் குவாஷ் பண்ணிட்டோம், நீங்க இப்போ அதுக்கு மேலே நீங்க சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்கன்னு சொன்னேன். அதனால வழக்குகள் இல்லாமல் இயக்கம் வளர முடியாது என்று தாழ்மையான கருத்தை முதலில் நான் வைக்க விரும்புகிறேன். அந்த வழக்குகள் தொடர்ந்து நமக்கு மேலே இருக்காது. நம்ம ஒன்றும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு போடப்பட்ட வழக்குகள் கிடையாது. பொதுமக்களுடைய உரிமைகளுக்காக என்று குரல் கொடுக்கிறோமோ கண்டிப்பாக வழக்குகள் போடப்படும். அந்த வழக்குகளை நடத்துவதற்கு பல வழக்கறிஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். தொடர்ந்து இயக்க பணிகளில் ஈடுபடுங்கள் என்று கூற விரும்புகிறேன். நேரத்தை கருதி மூன்று விஷயங்களை மட்டும் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த கூட்டத்தில் நான் தேடி தேடி பார்த்தேன், வேற மதத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருப்பார்களா என்று. யாரும் இல்லை. நண்பர்களே, தாழ்மையான கருத்தை முன்வைக்க விரும்புகிறேன். நாம் இது போன்ற இயக்கங்களை வளர்க்க வேண்டும் என்றால் என்று நாம் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, மற்றவர்கள் போராடும் போது நாமும் கிறிஸ்தவர்களாக நாம் கிறிஸ்தவர்கள் தான் என்று சொல்லி தெருக்களில் இறங்கி அவர்களுடன் கைகோர்த்து நிற்க தயாராக இருக்கிறோமோ, அன்றுதான் உண்மையான கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் பொறுப்புடன் தாழ்ச்சியுடன் பதிவு செய்ய விரும்புகிறேன். மதுரையில் மிக ஒரு மிக மோசமான ஒரு நிலை நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ பொதுமக்களாகிய நாம் பலர் அதில் அக்கறை இல்லாமல் இருக்கிறோம். ஏதோ அயோத்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய திருப்பரங்குன்றத்தை வைத்து இங்கே ஒரு அயோத்தியாவை உருவாக்குவதற்கு படிப்படியாக தயார் செய்து கொண்டிருக்கிறார்களே, அதை பார்த்து கிறிஸ்தவர்கள் யாரும் வெளியே வருவதற்கு தயார் நிலையில் இல்லை என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். கிறிஸ்துவ நல்லிண இயக்கம் மதுரையில் மதுரையில் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பில் இடம்பெற வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் மிக தாழ்மையான கூறுகிறேன். நம்முடைய மத சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், மத சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்றால் மதுரையில் பல சவால்கள் இருக்கு என்று மறந்து விடாதீர்கள்.
இந்த ஆண்டு பிப்ரவரி மாசத்திலிருந்து தொடர்ந்து இந்த பணிகள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய மூன்று ஒருங்கிணைப்பாளர்கள் நானும் ஒருவர் என்பதை தாழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் கூறுகிறேன். ஆகவே ஒதுங்கி நின்று அரசியலில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம். அதை தாண்டி எல்லாருடைய பிரச்சனைகளும் இஸ்லாமியருடைய பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் முன்வர முடியவில்லை என்றால் அவர்கள் சார்பாக நாமும் மற்ற இந்துக்களுடன் இணைந்து போராட முன்வருவோம் என்று உறுதியேற்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற முதல் விஷயத்தை கூற விரும்புகிறேன். இரண்டாவதாக, நிறுவன திருச்சபைன்னு ஒன்று இருக்கு. நம்மை போன்றவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய வெவ்வேறு திருச்சபைகளில் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஃபாதர் ஹென்றி ஜெரோம் எனக்கு முன்னால் பேசிய போது அதை மிக சிறப்பாக கூறினார். அதை நான் மறுபடியும் கூற விரும்பவில்லை. ஆனால் அந்த நிறுவன திருச்சபையிலும் நடக்கக்கூடிய தவறுகளை கேட்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் எப்பொழுதும் இருப்போம், அதை செய்வதற்கு தைரியம் உள்ளவர்களாக இருப்போம் என்று உறுதி எடுக்கக்கூடிய, தனிப்பட்ட உறுதி எடுக்கக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நிறுவன திருச்சபை அது பாட்டுக்கு இருக்கட்டும், தவறு செய்வர்கள்லாம் செஞ்சு கொண்டு இருக்கட்டும். நம்ம வந்து இதெல்லாம் எதுக்கு கேட்டுக்கிட்டு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இங்கே பணியில் இருக்கோம், இங்கே ஒரு போஸ்டிங் இருக்கு என்றதான் அதிகமான கிறிஸ்தவர்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கு. நிறுவன திருச்சபையிலும் நடக்கக்கூடிய தவறுகளை கேட்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம் என்ற உறுதி எடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய மேடையில் இதுதான் முதல் முறை பேசுகிறேன். உங்கள் முன் நான் கூறி பெருமையுடன் கூற விரும்புகிறேன், திருச்சபை சாரா பல பிரச்சனைகளில் உங்க தலைவர் என்னுடன் பல மேடைகளில் இருந்து போராட்ட மேடைகளில் ஒன்றிணைந்திருக்கிறார் என்பதை பெருமையுடன் இந்த நேரத்தில் கூறுகிறேன். இது ஏதோ உங்களுடைய தலைவர் மட்டும் நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இல்லாமல் இயக்கத்தில் இருக்கக்கூடிய பலரும் இது போன்ற வெவ்வேறு நபர்களுடைய போராட்டங்களில் இணைந்து கொண்டு செல்லுகின்ற போராட்டமாக இருக்க வேண்டும். பல கன்னியாஸ்திரிகளுக்கு இருக்கீங்க, பல சபைகளை சார்ந்தவங்க இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் மைக்கேல் பட்டியில நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். மைக்கேல் பட்டியில மைக்கேல் பட்டி லாவண்யா சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையில் அங்கு இருந்த சூழல் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், ஐநூறு காவலர்கள் ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு ஆண்டுகள் நடந்த அந்த பள்ளி, நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அந்த பள்ளி, அந்த பள்ளிக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு பைசா வந்தது கிடையாது. அவங்களுடைய எஃப்சிஆர் அக்கௌண்ட்டை நோண்டி நோண்டி பார்த்தது சிபிஐ, ஒரு பைசா கிடைக்கவில்லை. ஒரு பைசா. Hundred and sixty eight years. அங்க கூட்டத்தை நடத்தக்கூடாது, கூட்டத்தை ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக நடத்தக்கூடாது என்று ஐநூறுக்கு மேற்பட்ட காவலர்களை அழைத்தார்கள். வெவ்வேறு தலைவர்கள் வருவதாக இருந்தது, வந்தார்கள். திருமாலாம் வந்தாங்க, பல கட்சி சார்ந்தவர்கள் வந்தார்கள்.
பெருமைக்குரியவர் அந்த மேடையில் இருந்தவர். மேடையில் இருக்கக்கூடிய ராஜன் அவர்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஃபாதர் பால் பிரிட்டோவுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். கும்பகோணத்தை சார்ந்த ஒரு ஹிந்து சாமியார் அவர்கள், எந்த குடில்பா, திருவடிக்குடிலை சார்ந்த சுவாமி அவர்கள் இடம்பெற்றார். பெருமையாக இருந்தது. நாம் தனியாக இல்லை, நம்முடன் மற்ற மதங்களை சார்ந்த தலைவர்கள் ஐநூறு காவலர்களை பார்த்தும் வந்து நிற்க தயாராக இருக்க, அமர தயாராக இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையை பார்த்தேன். அதே சாமியார் சில மாதங்களுக்கு முன்பு, சில வாரங்களுக்கு முன்பு இதே மதுரை பைபாஸில் நடந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அவங்களுடைய மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டு மேடையில் அவரும் இடம்பெற்றார் என்பதை பெருமையுடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நாம் மற்றவர்கள் போராடும் போது வெளியே வந்து போராடக்கூடியவர்களாக நாம் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. ரெண்டாவது, ஏற்கனவே சாதியை பற்றி மிக சிறப்பாக ஆழமாக ராஜன் அவர்கள், வழக்கறிஞர் ராஜன் அவர்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால் ஆழமாக வலியுறுத்த விரும்புகிறேன். சாதிய பாகுபாடு என்பது திருச்சபையில் அமைதியாக இருப்பது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நாம் அதெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு சாதிய அரசியலை அமைதியாக பேசிக்கொண்டு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான வன்முறைகள் திருச்சபைக்குள் கன்னியர்களுக்கு பாதிரியார்களுக்கு தொடர்ந்து அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்ற உண்மையை இந்த நேரத்தில் வெட்கத்துடன் நான் கூற விரும்புகிறேன். அது இல்லாத ஒரு திருச்சபையை நாம் கொண்டு வருவோம், அதற்காக குரல் கொடுப்போம், பலத்த குரல் கொடுப்போம். எங்கே இது போன்ற சம்பவங்கள் நடந்தாலும் நாம் பேசுவோம் என்ற தைரியம் நம் அனைவருக்கும் வர வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன். மூன்றாவதாக, எனக்கு முன்னால் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் சகோதரி அருட்சகோதரி ஆரோக்கிய செல்வி பெண்களுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமாக மிக சிறப்பாக பேசினார். நான் சார்ந்திருக்கக்கூடிய ஆர்சி திருச்சபையில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எங்கே இருக்கு, எங்கே இருக்கு என்று அழுது கொண்டே என்னை போன்றவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பெண்கள் கல்லூரியை நிர்வாகம் செய்வதற்கு கல்லூரிகளை நடத்துகின்ற சகோதரிகளுக்கு திறமை உண்டு, பள்ளிகளை நடத்துவதற்கு சகோதரிகளுக்கு திறமை உண்டு. திருச்சபையில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு பிஷப்ஸ் கான்ஃபரன்ஸ் கூடும்போது வெறும் ஆண்களாக கூடுகிறார்களே, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் போய் வேற இடத்துல கேட்க முடியாது. நம்மை போன்ற கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடும் நேரத்தில் கண்டிப்பாக அதை பேச வேண்டும். சிஎஸ்ஐ பிஷப் அமர்ந்திருக்கிறார். அவர் சொல்வார், எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பாஸ்டர்ஸ், விமன் பாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு பெருமையாக நீங்கள் இருந்த திருச்சபை சொல்வீங்க. அந்த பெருமையை சொல்வதற்கு எனக்கு இடமில்லை. ஆனால் Tamil Nadu bishops conference, Catholic bishops conference முடிக்கவும் வந்துருச்சு. சிக்கலான சமாச்சாரம் வரும்போது முடிக்கவும் வந்துருச்சு. மழை வேற பெய்யுது, சிக்கலான பிரச்சனை பெய்யும், மழையும் பெய்யும். நம்மை போனவர்கள் இது போன்ற சர்ச் சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்கள் ஒன்றும் அவர்களை பாதிரியார்கள் ஆக்குங்க என்று கேட்கவில்லை. அவர்களை குவாட் பண்ணி பெண்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி நிர்வாகம் செய்யக்கூடிய திருச்சபை தொடர்ந்து வளர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறி, நேரத்தை கருதி நீங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தை ஒரு போராட்ட இயக்கமாக, எங்கேயெல்லாம் அநீதிகளை பார்க்கிறோமோ அந்த அநீதிகளை பார்க்கும்போது குரல் கொடுக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாம் இருப்போம் என்று உறுதியேற்கக்கூடிய ஒரு கருத்தரங்காக இந்த கருத்தரங்கு இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.